வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான அழகான கலர் கோலம் பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ஈஸியான கோலங்கள் பார்க்கலாங்க. கோலம் போடுறது சிரமமே இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிள் கோலம், பார்த்தா அழகாக இருக்குங்க. வாசல் நிறைஞ்ச கோலம் சொல்லலாம், அவ்வளோ அழகாக அம்சமாக இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல், அப்புறம் சுவை சிக்ஸ்னு ஒரு சமையல் சேனல் இருக்குது, பாருங்கள். அந்த சேனல்லையும் உங்களுக்கு வீடியோஸ் பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட அந்த ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு அழகான ஈஸியான லட்சணமான கோலங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு போடலாம், விசேஷ நாட்களுக்கு கூட போடலாம், அழகாக இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.